எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் ரொம்பவே முக்கியமானது. நம்ம காலத்திலேயே நடந்துட்டு இருக்கிற ஒரு மிகப்பெரிய மாற்றத்துக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான சக்திகள் என்னென்னன்னு நாம இப்ப அலசி ஆராய போறோம். சரி வாங்க, ஒரு கேள்வியோட ஆரம்பிக்கலாம். இந்த கேள்வி நாம எனர்ஜியோட ஃபியூச்சரை பாக்குற விதத்தையே மாத்திடும். இந்த கிளீன் எனர்ஜி, அதாவது தூய ஆற்றல்ங்கிற இந்த மாற்றம் வெறும் சுற்றுச்சூழலுக்காக மட்டும் இல்லாம பொருளாதாரத்துக்காகவும் இருந்தா எப்படி இருக்கும்? யோசிச்சு பாருங்க. முதல்ல நம்ம பூமிக்கு கிடைக்கிற மிகப்பெரிய ஒரு முடிவே இல்லாத எனர்ஜி சோர்ஸ், ஆமாங்க, சூரியனை பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். அதோட சக்தியை நாம எப்படி பிடிக்கிறோம்னு பாப்போமா? அப்போ இந்த சூரிய வெளிச்சத்தை எப்படி நேரா கரண்டா மாத்துறாங்க? இதுக்கு பின்னாடி ஒரு சூப்பரான சயின்ஸ் இருக்கு. அதுக்கு பேரு போட்டோவோல்டாயிக் எஃபெக்ட். சிம்பிளா சொல்லணும்னா, சூரிய ஒளியில இருக்கிற ஃபோட்டான்ஸுங்கிற சின்ன சின்ன துகள்களை எலக்ட்ரிசிட்டியா மாத்துற ஒரு ப்ராசஸ். நீங்க பாக்குற ஒவ்வொரு சோலார் பேனல்குள்ளயும் நடக்கிற அடிப்படை மேஜிக் இதுதான். இது பார்க்க சிம்பிளா இருந்தாலும் ரொம்ப ஒரு அழகான மூணு ஸ்டெப் ப்ராசஸ். இது உலகம் பூரா நம்ம வீட்டு மாடியில அமைதியா நடந்துட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் சூரிய ஒளி அந்த சோலார் செல் மேல படுது. உடனே அதுல இருக்கிற எலக்ட்ரான்கள் வெளியே வந்து டிசி கரண்ட்டை உருவாக்குது. ஆனா நம்ம வீட்ல டிசி யூஸ் பண்ண முடியாது இல்லையா? அதனால கடைசியா ஒரு இன்வெர்டர் அந்த டிசி கரண்ட்டை நம்ம வீட்டுக்கு தேவையான ஏசி கரண்ட்டை மாத்தி கொடுக்குது. அவ்வளவுதான். இப்ப பாருங்க, இந்த ஸ்லைட்ல இருக்கிற நம்பர் தான் அசல் கதையே. இது வெறும் நம்பர் இல்ல, ஒரு பெரிய புரட்சியோட கதை. யோசிச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து சோலார் பேனல்களோட விலை கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் குறைஞ்சிருக்கு. தொண்ணூறு சதவீதம்! இது எவ்ளோ பெரிய விஷயம் தெரியுமா? சரி, விலை இவ்ளோ குறைஞ்சதால என்ன ஆச்சு? இந்த சார்ட் அதை அழகா காட்டுது பாருங்க. சோலார் எனர்ஜியை பயன்படுத்துறது உலக அளவுல ராக்கெட் வேகத்துல அதிகரிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்துல ரொம்ப கம்மியா இருந்த சோலார் கெப்பாசிட்டி இப்போ எங்கேயோ போயிடுச்சு. நம்பவே முடியாத அளவுக்கு ஒரு வளர்ச்சி. சூரியனை பத்தி பார்த்தாச்சு. இப்ப வாங்க, இயற்கையோட இன்னொரு பவர்ஃபுல் ஃபோர்ஸ்க்கு போலாம். ஆமாங்க, காத்து. இந்த மெல்லிசா வீசுற காத்துல இருந்து எப்படி ஜிகாவாட்ஸ் கணக்குல பவர் எடுக்கறாங்கன்னு பார்க்கலாமா? நம்ம கதையில இது ஒரு முக்கியமான அத்தியாயம். விண்ட் டர்பைன், அதாவது காற்றாலை. இதோட கான்செப்ட் ரொம்ப சிம்பிள். காத்தோட இயக்க சக்திய, அதாவது கைனெட்டிக் எனர்ஜிய எலக்ட்ரிக்கல் எனர்ஜியா மாத்துறது தான் இதோட வேலை. நம்ம சின்ன வயசுல பார்த்த காற்றாடை இருக்குல்ல, அதோட ஒரு மாடர்ன் ஹைடெக் வெர்ஷனை வச்சுக்கோங்களேன். நாம இந்த டர்பைன்களை வெறும் நிலத்துல மட்டும் கட்டல, இப்போ கடலுக்குள்ளேயும் கொண்டு போறோம். ஏன்னா அங்கதான் அசல் பவரே இருக்கு. நிலத்துல இருக்கிற டர்பைன்களை கட்டுறதும் மெயின்டைன் பண்றதும் கொஞ்சம் ஈஸி. ஆனா கடலுக்குள்ள கட்டுறதுக்கு செலவு அதிகம்னாலும் அங்க வீசுற காத்து ரொம்ப வலுவாவும் தொடர்ச்சியாவும் இருக்கும். அதனால பவர் ஜெனரேஷனும் ரொம்ப அதிகமா இருக்கும்.
சோலார் கதை மாதிரியே தான் காத்திலிருந்து பவர் எடுக்கிற நம்ம திறனும் பயங்கரமா வளர்ந்திருக்கு. இந்த சார்ட் பாருங்க. ரெண்டாயிரத்தி பத்துல இருந்ததை விட இப்போ உலக அளவுல விண்ட் பவர் கெப்பாசிட்டி பல மடங்கு ஜாஸ்தி. இதுவும் ஒரு அபாரமான வளர்ச்சி தான். சரி, எல்லாம் நல்லாதான் இருக்கு. ஆனா ஒரு பெரிய கேள்வி இங்க வருது. சூரியன் மறைஞ்ச பிறகு ராத்திரியில என்ன பண்றது? காத்தே அடிக்காதப்ப என்ன பண்றது? இதுதான் இந்த புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் உலகத்துல நாம சந்திக்கிற மிகப்பெரிய சவால். இந்த பிரச்சனைக்கு தீர்வு புதுசா பவர் உருவாக்குறதுல இல்ல, உருவாக்குன பவரை சேமிச்சு வைக்கிறதுல தான் இருக்கு. ஆமா, எனர்ஜி ஸ்டோரேஜ். அதோட முக்கியமான ரோல் என்னன்னு இப்ப பார்க்கலாம். எனர்ஜி ஸ்டோரேஜ ஒரு பெரிய பவர் பேங்க் மாதிரி நினைச்சுக்கோங்க. ஸ்டோரேஜ் இல்லாத ஒரு கிரிட்ல தேவைக்கு ஏத்த மாதிரி கரண்ட்ட அப்பப்போ உற்பத்தி பண்ணிட்டே இருக்கணும். சோலார், காத்து திடீர்னு நின்னுட்டா சிக்கல் தான். ஆனா ஸ்டோரேஜ் இருந்தா அதிகமா பவர் கிடைக்கும்போது அதை சேமிச்சு வச்சுக்கலாம். தேவைப்படும் போது அந்த ஸ்டோரேஜ்ல இருந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி பண்றதால இருபத்தி நாலு மணி நேரமும் கரண்ட் கட் ஆகாம பாத்துக்க முடியும். சோ இங்க தான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. இந்த ஸ்டோரேஜ் பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கற டெக்னாலஜியோட விலையும் சோலார் பேனல் மாதிரியே பயங்கரமா குறைஞ்சிட்டு வருது. பாருங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து லித்தியம் அயான் பேட்டரிகளோட விலை கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு சதவிகிதம் குறைஞ்சிருக்கு. அதே பேட்டர்ன் இங்கேயும் நடக்குது. இப்பதான் நம்ம பார்த்த எல்லா விஷயங்களும் ஒன்னா சேருது. உண்மையான புரட்சி எங்க நடக்குதுன்னு உங்களுக்கு புரியும். அதாவது கிளீன் எனர்ஜியோட எக்கனாமிக்ஸ், அதோட பொருளாதாரம் எப்படி வேலை செய்யுதுன்னு பாப்போம் வாங்க. இந்த பொருளாதார மாற்றத்தை புரிஞ்சுக்க நாம ஒரு முக்கியமான விஷயத்த பார்க்கணும். அதுக்கு பேரு எல்சிஓஇ, அதாவது லெவலைஸ்ட் காஸ்ட் ஆஃப் எனர்ஜி. சிம்பிளா சொன்னா, ஒரு பவர் பிளான்ட்டை கட்டி அதை அதோட ஆயுள் முழுக்க இயக்குறதுக்கு ஆகுற மொத்த செலவை அது உருவாக்குற மொத்த எனர்ஜியால வகுத்தா வர்றது தான் இந்த எல்சிஓஇ. இது எதுக்குன்னா, ஆப்பிள ஆப்பிளோட ஒப்பிடுற மாதிரி எல்லா எனர்ஜி சோர்ஸையும் ஒரே மாதிரி ஒப்பிட்டு பார்க்க இது ரொம்ப உதவியா இருக்கும். இந்த சார்ட் பாருங்க, இதுதான் இப்போதைய புதிய நிஜம். இன்னைக்கு ஒரு புதுசா நிலக்கரி அல்லது கேஸ் பவர் பிளான்ட் கட்டுறதை விட ஒரு புது சோலார் அல்லது விண்ட் ஃபார்ம் கட்டுறது தான் ரொம்ப மலிவு. கவர்மெண்ட் மானியம் எதுவும் இல்லாமலே புதுப்பிக்கத்தக்க ஆற்றலோட விலை எவ்ளோ குறைவா இருக்குன்னு நீங்களே பாருங்க. இதுதான் உண்மையான கேம் சேஞ்சர். இது ஏதோ எதிர்காலத்துல நடக்க போற விஷயம்னு நினைக்காதீங்க. இந்த மிகப்பெரிய பொருளாதார மாற்றம் இப்போ நம்ம கண் முன்னாடியே நடந்துட்டு இருக்குன்னு நிபுணர்கள் சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, வரலாற்றிலேயே மிக வேகமான, ஆழமான, மிக முக்கியமான ஒரு எரிசக்தி மாற்றத்துக்கு நடுவுல நாமே போயிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. கடைசியா, இது நம்ம எல்லாரையும் ஒரு முக்கியமான கேள்வி கேட்க வைக்குது. டெக்னாலஜி ரெடியா இருக்கு, பொருளாதார ரீதியாவும் இதுதான் சரின்னு நிரூபணம் ஆயிடுச்சு. அப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்து இப்போ கட்டிட்டு வர்ற இந்த புதிய எனர்ஜி உலகம் இனி எப்படி இருக்க போகுது?